ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேளாண் புரட்சிகள். ஸோ அது ரிலேட்டடான TNPSC கொஷின்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th சயின்ஸில் யூனிட் 20 படிக்கணும். அதே மாதிரி 11th எக்கனாமிக்ஸில் யூனிட் 8, 10th ஜாகிரஃபியில் 3rd unit, இதிலலாம் வந்து அந்த வேளாண் புரட்சிகள் பற்றி கொடுத்துருப்பாங்க. மெயினாக வந்து 10th அதில் தான் என்னென்ன ரெவல்யூஷன் வந்து எது எது ரிலேட்டடானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ கொஷின்ஸை பார்க்கலாம். முதல்ல பசுமை புரட்சியானது அதிக விளைச்சல் தரக்கூடிய வகைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கியது. எது எதுக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அரிசி, கோதுமை, மக்காச்சோளம் மற்றும் சோளம் இதுக்கு தான். ஸோ 11th economics புக்கில் கொடுத்துருப்பாங்க பசுமை புரட்சியின் சாதனைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதிக விளைச்சல் தரக்கூடிய வகைகளான நெல், கோதுமை, மக்காச்சோளம், சோளம் ஆகிய பயிர்களுக்கு மட்டுமே பசுமை புரட்சி முக்கியத்துவம் கொடுத்தது அப்படின்றது. இந்தியாவில் புதிய பசுமை புரட்சியின் தந்தை, father of new green revolution in India அப்படி யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா MS Swaminathan தான். ஸோ நார்மன் போர்லாக் பார்த்தோம் அப்படின்னா father of green revolution, MS Swaminathan பார்த்தோம்னா father of Indian green revolution. MS Swaminathan, Mankombu Sambasivan Swaminathan அப்படிங்கிறது தான் அவருடைய பேர். ஸோ நார்மன் போர்லாக்கோடு சேர்ந்து தான் இந்தியாவில் வந்து பசுமை புரட்சியை அறிமுகப்படுத்தி வச்சிருப்பார். ஸோ அதன் மூலமாக கோதுமை, அரிசி எல்லாம் வந்து அதிக அளவில் உற்பத்தி பண்ண முடிஞ்சது. அடுத்ததாக வறுமை கடலில் தீவுகளாக நாங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது என்ற சொற்களை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா MS Swaminathan. மண் வளத்தை மேம்படுத்துதல் மற்றும் மழைநீர் சேகரிப்பை கட்டாயப்படுத்துதல் இக்கூற்றுடன் தொடர்புடையது எது அப்படின்னு பார்த்தோம்னா எவர்கிரீன் ரெவல்யூஷன், பசுமையான புரட்சி அப்படிங்கிறது. க்ரீன் ரெவல்யூஷன், பசுமை புரட்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதிக மகசூல் இருக்கக்கூடிய பயிர் பெருக்கத்துக்காக கொண்டு வந்தது. ஸோ அந்த பயிர்கள்லாம் அதிகமாக உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. பசுமையான புரட்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சுற்றுச்சூழலுக்கு தீங்கு இல்லாமல் நிரந்தரமாக உற்பத்தி திறனை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான். அடுத்ததும் அது ரிலேட்டடாக ஒரு கொஷின் தான். நீடித்து நிலைக்கும் பசுமை புரட்சியின் உட்கருத்துக்கள், காம்பனன்ட்ஸ் ஆஃப் எவர்கிரீன் ரெவல்யூஷன் அப்படின்னு பார்த்தோம்னா குறைந்த இடுபொருட்களில் அதிக உற்பத்தி, புதுப்பிக்கத்தக்க சக்தி பயன்பாடு, மண் வளம் பாதுகாக்க சுற்றுச்சூழலை பேணுதல். இரண்டாவது பசுமை புரட்சியின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே தான். உணவு பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக விவசாய உற்பத்தி திறனை உயர்த்துவது, நிலையான விவசாயத்தை மேம்படுத்துவதற்காக விவசாயிகளின் தனிநபர் வருமானத்தை அதிகரிக்க, இது எல்லாமே தான் வந்து இரண்டாவது பசுமை புரட்சியின் முக்கிய நோக்கம். ஸோ அதிக வேளாண் வளர்ச்சிக்காக தான் ரெண்டாவது பசுமை புரட்சியை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. 2006 to 7 214 million டன்னாக இருந்த உணவு பயிர் உற்பத்தியை 2020 400 மில்லியன் டன்களாக உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த இதை கொண்டு வந்திருப்பாங்க.
அடுத்ததான் ஆப்ரேஷன் ஃப்ளட் என்னும் வார்த்தை இதனுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தோம்னா ஒயிட் ரெவல்யூஷன், வெள்ளை புரட்சியோடு தொடர்புடையது. இந்தியாவில் வெண்மை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வர்கீஸ் குரியன். ஸோ இவர் தான் அந்த NDDB, national dairy development போர்டை வந்து உருவாக்கியிருப்பார், தேசிய பால் பண்ணை வளர்ச்சி கழகத்தை. அதனாலேயே வந்து இவர் என்ன சொல்கிறோம் அப்படின்னா நவீன இந்தியாவின் பால் பண்ணை தொழில் சிற்பின்னும் வெண்மை புரட்சியின் தந்தை அப்படின்னும், architect of India's modern dairy industry and father of white revolution அப்படின்னு சொல்லி இவர் அழைக்கிறோம். NDDB தான் வந்து பால் பண்ணை மேம்பாட்டு திட்டமான ஆப்ரேஷன் ஃப்ளட் அப்படிங்கிற திட்டத்தை வந்து செயல்படுத்தினது. ஸோ ஆப்ரேஷன் ஃப்ளட் அப்படின்னா வெண்மை புரட்சி. அடுத்ததாக சிவப்பு புரட்சியுடன் தொடர்புடையது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த டேபிளர் காலமில் இருக்கும் சிவப்பு புரட்சி அப்படிங்கிறது இறைச்சி உற்பத்தி, தக்காளி உற்பத்தியோட தொடர்புடையது. ஸோ ரெட் ரெவல்யூஷன் அப்படிங்கிறது மீட் ப்ரொடக்ஷன், டொமேட்டோ ப்ரொடக்ஷனோட. ஸோ இங்கே ஆப்ஷன் வந்து செகண்டும் தேர்டும். இறால் உற்பத்தி அப்படின்னு பார்த்தோன்னா அது இளஞ்சிவப்பு புரட்சி, பிங்க் ரெவல்யூஷனில் தான் ப்ரான் ப்ரொடக்ஷன் வரும். ஆப்பிள்னு வராது, ஃப்ரூட்ஸ் வந்து வரும். ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்தோன்னா கோல்டன் ரெவல்யூஷன், பொன் புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக நீல புரட்சி எந்த நோக்கத்திற்காக நடைமுறைப்படுத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா மீனவர் மற்றும் மீன்பிடி தொழிலாளர்களின் பொருளாதார வளர்ச்சிக்காக. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும். நீல பொருளாதாரம் எதனுடன் தொடர்புடையது அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூணாவது மட்டும் இதில் வராது. மற்றபடி மீன் உற்பத்தி அதிகரிக்கிறது, மீன் தொடர்புடைய செயல்களில் இளைஞர்களை செயல்பட வைத்தல், மீன் ஏற்றுமதி அதிகரித்தல், இது எல்லாமே வந்து ப்ளூ ரெவல்யூஷனோட தொடர்புடையது தான். தேன் உற்பத்தி, ஹனி ப்ரொடக்ஷன் வந்து கோல்டன் ரெவல்யூஷன், பொன் புரட்சி அப்படிங்கிறது. அடுத்ததாக கருமை புரட்சி இதனுடன் தொடர்புடையது. Black revolution is related to அப்படின்னு பார்த்தோம்னா க்ரூட் ஆயில் ப்ரொடக்ஷன், கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்கிறது. அடுத்ததாக வந்து மேட்ச் the following கேட்டிருக்காங்க. ரெவல்யூஷன்ஸ் கொடுத்துட்டு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கோல்டன் ஃபைபர் ரெவல்யூஷன், தங்க நூலிழை புரட்சி அப்படின்னு பார்த்தோம்னா சணல் உற்பத்தி. கோல்டன் ரெவல்யூஷன் வேறு, கோல்டன் ஃபைபர் ரெவல்யூஷன் வேறு. கோல்டன் ஃபைபர் ரெவல்யூஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூட் ப்ரொடக்ஷன், சணல் உற்பத்தி தான். அடுத்தது சில்வர் ஃபைபர் ரெவல்யூஷன் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளி இலை புரட்சி அப்படின்னு பார்த்தோம்னா காட்டன், பருத்தி உற்பத்தி. கிரே ரெவல்யூஷன், சாம்பல் புரட்சி அப்படிங்கிறது ஃபர்டிலைசர்ஸ், உரங்கள். நீல புரட்சி அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே பார்த்தது மீன்கள் உற்பத்தி, ஃபிஷ் ப்ரொடக்ஷன். அடுத்ததாக மேட்ச் the following தான் கேட்டிருக்காங்க. முட்டை அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளி புரட்சி, சில்வர் ரெவல்யூஷனில் வரும். ஸோ முட்டை மற்றும் கோழிகள் அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஃபர்டிலைசர், இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, சாம்பல் புரட்சி, கிரே ரெவல்யூஷன். தேன் பார்த்தோம் அப்படின்னா பொன் புரட்சி, கோல்டன் ரெவல்யூஷன். தோல் அப்படிங்கிறது வந்து ப்ரௌன் ரெவல்யூஷன், பழுப்பு புரட்சி அப்படிங்கிறது. ஸோ அந்த பழுப்பு புரட்சியில் தோல் மட்டும் இல்லாமல் கோகோ, மரபுசாரா உற்பத்தி இதெல்லாம் வரும். நான் கன்வென்ஷனல் ப்ராடக்ட்ஸு இதெல்லாமே வந்து ப்ரௌன் ரெவல்யூஷனோட ரிலேட் ஆகிறது தான். அடுத்ததாக மேட்ச் the following தான் கேட்டிருக்காங்க. க்ரீன் ரெவல்யூஷன், பசுமை புரட்சி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஃபுட் கிராப்ஸ், உணவு பயிர்கள். ஒயிட் ரெவல்யூஷன், வெண்மை புரட்சி பார்த்தோம் அப்படின்னா மில்க்கு, பால்.
நீல புரட்சி ப்ளூ ரெவல்யூஷன் அப்படிங்கிறது ஃபிஷ் ப்ரொடக்ஷன், மீன் உற்பத்தி. எல்லோ ரெவல்யூஷன் மஞ்சள் புரட்சி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஆயில் சீட்ஸ், எண்ணெய் வித்துக்கள். அடுத்ததாக கீழே கொடுக்கப்பட்டுள்ளனவற்றில் இந்தியாவின் விவசாயம் தொடர்பான சரியான கூற்றுகள் எவைன்னு கேட்குறாங்க. உலகளவில் இந்தியா தேயிலை, கரும்பு, எண்ணெய் விதைகள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது. ரெண்டாவது, பசுமை புரட்சியின் மூலமாக இந்தியா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றுள்ளது அப்படிங்கிறது. புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, தேயிலை உற்பத்தியிலையும் சர்க்கரை உற்பத்தியிலும் இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி 2022 to 23 உலக அளவில் சர்க்கரை உற்பத்தியில் இந்தியா இப்போ ஃபஸ்ட்டில் இருக்குது. தேயிலை உற்பத்தி அப்படின்னு பார்த்தோம்னா சைனா தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. ஸோ ஆன்சர் கீழே வந்து ரெண்டுமே கரெக்ட் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து கரெக்டு தான், பசுமை புரட்சியின் மூலமாக இந்தியா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றுள்ளது அப்படிங்கிறது. அடுத்ததாக மேட்ச் the following கேட்டிருக்காங்க. முதல் உலக போர் அப்படின்னு பார்த்தோன்னா 1914, புதிய தொழிற்கொள்கை 1991, பசுமை புரட்சி அப்படின்னா 1960, ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ் HYV தான் அதிக விளைச்சலை தரக்கூடிய விதை அப்படின்றது. அடுத்ததாக தவறான பொருத்தத்தை கண்டுபிடிக்கவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வெண்மை புரட்சி அப்படின்னா பால், பசுமை புரட்சி உணவு தானியம், நீல புரட்சி மீன், மஞ்சள் புரட்சி அப்படிங்கிறது பூக்கள்னு கொடுத்துருக்காங்க. எண்ணெய் வித்துக்கள் வரும், ஆயில் சீட்ஸ் ப்ரொடக்ஷனில் வரும். இந்த 10th புக்கில் கொடுத்துருக்க இந்த டேபிள் வந்து பார்த்துக்கோங்க. மஞ்சள் புரட்சி எண்ணெய் வித்துக்கள், குறிப்பாக கடுகு, சூரியகாந்தி. நீல புரட்சி மீன்கள் உற்பத்தி. பழுப்பு புரட்சி அப்படின்னு பார்த்தோன்னா தோல் கொக்கோ, மரபுசாரா உற்பத்தி. தங்க நூலிலை புரட்சி கோல்டன் ஃபைபர் ரெவல்யூஷன் சணல் உற்பத்தி. பொன் புரட்சி அப்படிங்கிறது கோல்டன் ரெவல்யூஷன், பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர். சாம்பல் புரட்சி அப்படின்னு பார்த்தோன்னா உரங்கள். இளம் சிவப்பு புரட்சி வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தி. பசுமை புரட்சின்னா எல்லா வேளாண் பொருட்களுமே வரும், வேளாண் உற்பத்தி. வெள்ளி புரட்சி முட்டை மற்றும் கோழிகள். வெள்ளி இலை புரட்சி சில்வர் ஃபைபர் ரெவல்யூஷன் அப்படின்னு பார்த்தோன்னா பருத்தி. சிவப்பு புரட்சி அப்படின்னா இறைச்சி உற்பத்தி, தக்காளி உற்பத்தி. வட்ட புரட்சி அப்படிங்கிறது உருளைக்கிழங்கு. வெண்மை புரட்சி அப்படின்னா பால் உற்பத்தி.